அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ராமதூத மகாதீரிய ருத்ரவீரி சமுத்பவ அஞ்சனா கற்ப சம்பூதம் வாயுபுத்ரா நமஸ்துதே. அஞ்சிலே ஒன்று வெற்றாய் அஞ்சிலே ஒன்றை தாவி ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கண்டனூர் ஊரில் அஞ்சிலே ஒன்றை காப்பான் அவன் நமக்களித்து காப்பான் அவன். ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமஜெயம் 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 நம்பினவாருக்கு ஏது பயம். ராமருடைய பக்தராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு அனுமான் ஜெயந்தி, அதுவும் அயோத்தியாவில் கும்பாபிஷேகம் நடக்கின்ற இந்த தருணத்தில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு அனுமான் ஜெயந்தி வருது. அனுமான் ஜெயந்தி பொதுவாக அமாவாசை நாளில் அனுமான் ஜெயந்தி கொண்டாடப்படுகின்றது. சிலர் மூல நட்சத்திரம் அன்றும் அனுமான் ஜெயந்தியை கொண்டாடலாம். அந்த விதத்தில் அனுமான் ஜெயந்தி அப்படின்னு நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுகின்றவர்கள் நாளைய தினம் புதன்கிழமையும், அமாவாசை திதியை வைத்து கொண்டாடுகின்றவர்கள் நாளைய மறுநாள் அன்று அனுமான் ஜெயந்தியை நாம் கொண்டாடலாம். அனுமான் ஜெயந்தி என்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அனுமாருக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் கோவிலில் நூற்றி எட்டு வெற்றிலையால் அனுமாருக்கு நாம் அர்ச்சனையை செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நூற்றி எட்டு வெற்றிலையாய் கொண்டு நாம் அனுமாருக்கு வெற்றிலை அர்ச்சனையை செய்யலாம். வெற்றிலை மாலையை கட்டி போடலாம். வெற்றிலை மாலை எப்படி கட்டி போடணும் அப்படின்னு நம்முடைய சேனலில் வீடியோக்கள் இருக்குது. அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுபவர்கள் பாருங்கள். வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமா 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 அப்படின்னு செந்தூரம், திருசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தூரம், அந்த செந்தூரத்தினால் கொஞ்சமாக தண்ணீரோ அல்லது வந்து கொஞ்சமாக எண்ணெயை விட்டோ அதில் வந்து நாம் கலந்து அதற்கு பிறகு நாம் எழுதுவது சிறந்தது. எண்ணெய் அப்படின்னும் போது அது காயாது, அதனால் தண்ணீர் விட்டு கலந்து எழுதுவது சிறப்பானது. ஸ்ரீராமா அப்படின்னு எழுதி அது காய்ந்த பிறகு நூற்றி எட்டு என்ற கணக்கில் எடுத்து அதில் ஸ்ரீராமான்னு எழுதி அது காய்ந்த பிறகு மாலையாக கட்டி நாம் வந்து கோவிலுக்கு தரலாம். அப்படி இல்லைன்னா வெறும் வெற்றிலையே நாம் வந்து கட்டி கொடுக்கலாம். சிலர் வந்து வெற்றிலை இரண்டு வெற்றிலை ஒரு பாக்கு வச்சு கட்டி அனுமாருக்கு போடுவாங்க. உங்களுடைய விருப்பம் போல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றுங்கள். அடுத்த மாலை துளசி மாலை ஆஞ்சநேயருக்கு ரொம்பவும் பிடித்தது. அதனால் துளசியை கொண்டு மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போடலாம். கோவிலில் செந்தூர காப்பு, வெண்ணெய் காப்பு இதெல்லாம் வந்து செய்வாங்க. முடிந்தால் நாம் வந்து அதில் பணம் கட்டி சேர்ந்து அந்த பூஜைகளை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவற்றை நாம் தரிசனம் செய்து வருவது கூட ரொம்பவே சிறந்தது.
ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வெண்ணையும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி கதையில கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கிருஷ்ணர் வந்து அந்த வெண்ணெய் பானையை உடைத்த பிறகு அவர் வந்து வெண்ணெயை சாப்பிடுவார். அதாவது வீட்டினுடைய பின்புறம் போகும்போது அங்கே வந்து ஒரு குரங்கு அமர்ந்து கொண்டிருக்கும். அதனுடைய வாயில கூட வந்து அவர் வச்சுட்டு போவார். அப்படித்தான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வந்து ரொம்பவே பிடித்தது. அதே மாதிரி இந்த செந்தூரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சீதாதேவியால் செந்தூரம் இவருக்கு பிடித்தது. சீதாதேவியை பார்ப்பதற்காக ஆஞ்சநேயர் செல்கின்றார். அந்த சமயத்தில் சீதாதேவி வந்து அவர்களுடைய வகுடில் வந்து செந்தூரம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து கேட்ட உடனே ராமர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நான் இங்கே வந்து செந்தூரம் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சீதை வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா நான் உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறேன், ராமர் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டார். அதுதான் வந்து செந்தூர காப்பாக வந்தது. இப்படியாக அனுமாருக்கு செந்தூர காப்பும் ரொம்ப பிடிக்கும், வெண்ணெய் காப்பும் ரொம்ப பிடிக்கும், வெற்றிலை மாலையும் வந்து அவருக்கு பிடிக்கும். எதனால் வெற்றிலை அப்படின்னாக்கா, இதே மாதிரி சீதாதேவியை காண சென்ற போது அங்கு வெற்றிலை இருந்ததாகவும் அதை எடுத்து ஆஞ்சநேயருக்கு வந்து நீ சிரஞ்சீவியாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு போட்டதுனால அது அவருக்கு பிரீத்தியாக மாறிவிட்டது அப்படின்னு சில புராண கதைகள் நமக்கு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் வெற்றிலை மாலை, துளசி மாலை, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வடை மாலை ரொம்பவே பிரசித்தி பெற்றது. உளுத்தம் பருப்பால, தோல் நீக்கப்படாத உளுத்தம் பருப்பால வடை செய்து ஆஞ்சநேயருக்கு வந்து சாத்துவது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. இதன் மூலமாக சனி தோஷங்கள், ராகு கேது தோஷங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி மாலையை கட்டி போடுவாங்க. அது எப்படி நாம வடமாலை அவங்க ஜாங்கிரி மாலை அப்படின்னா, இதற்கு பேஸ் வந்து என்ன அப்படின்னா உளுத்தம் பருப்பு தான். நாம் வந்து காரமாக உளுத்தம் பருப்பு, அதாவது வடை செஞ்சு மாலையாக போடுறோம். அவங்க வந்து அந்த ஜாங்கிரி கலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த லட்டு கூட பார்த்திங்கன்னா அந்த கலரில் இருக்கும். அதனால் அவங்க வந்து அவர்களுக்கே உண்டான கலர் அது அப்படின்றதுனால அந்த ஜாங்கிரியால் அவங்க வந்து மாலை கட்டி போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். நீங்கள் ஜாங்கிரி மாலையும் போடலாம், அல்லது வடை மாலையும் போடலாம், துளசி மாலை போடலாம், வெற்றிலை மாலை போடலாம். வெண்ணெயை கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு வெற்றிலையில் வைத்து நாம் கோவிலில் அவருக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். அடுத்து வீட்டில் நாம் பார்த்தீங்கன்னா இரண்டு வெற்றிலையை எடுத்துக்கங்க. அந்த வெற்றிலையில் வெண்ணெய் பூசுங்க. அதற்கு மேலே அகல் விட்டு தீபம் ஏற்றி ஆஞ்சநேயர்கிட்ட வீட்டில் வையுங்க. இதன் மூலமாக அந்த வெண்ணெய் எப்படி கருகுகின்றதோ அதற்கு கீழே ஒரு தட்டு வைக்கணும். இந்த விளக்கினுடைய சூடு அந்த வெண்ணெயில் பட்ட உடனே அதிலிருந்து கருகி வரும். அந்த மாதிரி நம்முடைய கஷ்டங்களும் கருகும் அப்படின்றது ஐதீகம். அதனால் வீட்டில் இந்த வெண்ணெய் தீபத்தை ஏற்றி வையுங்கள். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு கிராம்பு மாலையை கட்டி போடுவதும் ரொம்பவே சிறப்பு.
ஆஞ்சநேயர் கோவிலில் கிராம்பால கடுகு எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றும் போது நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து கஷ்டங்கள் என்பது நிவர்த்தியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பூஜைகள் எல்லாத்தையுமே அன்றைய தினம் செய்யுங்க. முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பூஜையை செய்யுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக ஆஞ்சநேயனுடைய அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும். ஆஞ்சநேயனுடைய அனுகிரகம் கிடைத்தால் ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி. கலியுகத்தில் நம்முடைய கஷ்டங்களை சீக்கிரமாக தீர்க்கின்ற கடவுள், முதன்மையான கடவுள் யார் அப்படின்னா ஆஞ்சநேயர். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வடைமாலையை சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. கோவிலில் செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலேயே கூட நம்ம வடமாலையை வந்து செய்து ஆஞ்சநேயர் படத்திற்கு நாம் வந்து போடலாம். அபிஷேகங்கள் வீட்டிலேயே கூட சிலை இருந்தால் நீங்கள் செய்யுங்கள். எளிமையான விதத்தில் ஆஞ்சநேயருக்கு இந்த நைவேத்தியத்தை வைத்து இந்த மாலைகளை போட்டு முன் சொன்ன அந்த ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்வதின் மூலமாக திக்கே தெரியாமல் இருக்கு எங்களுடைய கஷ்டங்களுக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு மாபெரும் வழியை ஆஞ்சநேயர் காட்டுவார். ராம பக்தர் அப்படின்றதுனால ராமா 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 அப்படின்னு ராம நாமத்தை நாம் அன்றைய தினம் சொல்லி கொண்டிருந்தாலே போதும். எதுவும் செய்ய முடியல அப்படின்னா ராம நாமத்தை சொன்னாலே போதும், ஆஞ்சநேயர் வந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார். அதனால் உங்களுக்கு எந்த பூஜை செய்ய முடியுமோ அந்த பூஜையை நாளைய மறுநாள் அமாவாசை என்று செய்வது மேலும் சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.